திருவள்ளூரில் சிறப்பாக நடைபெற்ற நூறு நாட்டு மரக்கன்றுகள் நடும் விழா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று திருவள்ளூர் பெரும்பாக்கம் கிராமத்தில் நூறு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இந்த விழாவை திருவள்ளூரில் பல்வேறு சமுதாய பணிகளை செய்து வரும் வாகை குழு ஏற்பாடு செய்திருந்தனர். விழா திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் திருமதி உதயமலர் பொன்பாண்டியன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் நகர்மன்ற தலைவர் திரு பொன்பாண்டியன் அவர்கள் இந்த நூறு மரக்கன்றுகள் நடும் விழாவை துவக்கி வைத்து மரம் நடும் விழாவின் முக்கியத்துவத்தை கிராம மக்களுக்கு எடுத்துரைத்தார்.
இன்று திருவள்ளூர் நகரத்துக்கு உட்பட்ட பெரும்பாக்கத்தில் வாகை குழுவினர் சார்பாக மரக்கன்று நடும் விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வாகை என்பது திருவள்ளூர் நகரத்துக்குள்ளே ஏறக்குறைய இதுவரை இருபதாயிரம் மரக்கன்றுகள் மேல் வைத்திருந்தார்கள். அதாவது நாங்கள் எங்கே சொல்கிறோமோ அது பார்க்காக இருந்தாலும் சரி, அல்லது சாலையை ஓரமாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாச்சும் ஒரு ஒதுக்கப்பட்ட இடமாக இருந்தாலும் சரி, இங்கே மரம் வைக்கணுங்கன்னு சொன்னாக்கா உடனடியாக வந்து அந்த இடத்துல தங்களுடைய சொந்த செலவிலேயே மரக்கன்றுகள் நட்டு அதுக்குண்டான பராமரிப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் படைத்த இந்த நிறுவ நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் நம்முடைய பெரும்பாக்க கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாது இந்த மரம் வளர்க்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய இந்த நாட்டிற்கு உண்டான ஒரு வரம். ஏன்னு சொன்னால் மரம் இருந்தால் தான் மழை வரும். இதை அறிந்த நம்முடைய முன்னோர்கள் மரத்தை வந்து கட்டி காத்தாங்க. இன்று ப பல காலமாக இது அழிக்கப்பட்டு மழையே இல்லாத சூழ்நிலை உருவாயிடுச்சு. இது போல் நல்ல உள்ளங்கள் கொண்ட ஒரு தொண்டு நிறுவனத்தின் மூலமாக இன்று எங்கு பார்த்தாலும் தமிழ்நாடு முழுக்க இந்த மரக்கன்றுகள் நடப்பட்டு கொண்டு வருகிறது. எனவே இந்த திருவள்ளூர் நகரம் நம்ம பெரும்பாக்கத்திற்கு இவங்க இந்த சாலை ஓரம் ஃபுல்லாக மரத்தை வச்சு நமக்காக பண்ண வந்திருக்காங்க. எனவே நம்முடைய அனைத்து சகோதரர்களும் இவர்களுக்கு உங்களுடைய சார்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பண்ணி நம்ம வந்து இதை ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஊர் நம்ம வந்து இந்த செடியை வந்து தண்ணி பாசத்துலேருந்து எதனா மாடு கீடு மேய்ஞ்சா பார்க்க பார்த்துட்டு இதை கொஞ்சம் நீங்கள் எல்லாம் கண்ணுங்க கருத்துமாக பார்த்துன்னு சொல்லி உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாகை குழுவின் தலைவரும் மற்றும் நிறுவனருமான திரு சண்முகம் அவர்களின் மேற்பார்வையில் மரக்கன்றுகள் நடப்பட்டது.
மரம் வளர்ப்போம், இயற்கையை காப்போம், இயற்கையை நேசி இயற்கையோடு வாழ்வோம். தற்போது இந்த பொன்மொழிகள் நம் வாழ்வில் முக்கியமானதாக ஆகிவிட்டது. காரணம், புவி வெப்பமடைந்து மனிதன் அழிவை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயமாகிவிட்டது. எனவே புவி வெப்பமயமாவதை தடுக்கும் முக்கிய காரணியாக இருக்கும் மரங்களை வளர்க்க வேண்டும். இது இன்றைய இன்றியமையாத அவசியமாக இருக்கின்றது. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்ற நிலை மாறி ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்று பேசும் நிலைக்கு வந்துள்ளோம். எனவே இன்று இயற்கை அழிவை காக்க, வெப்பம் தவிர்க்க முதற் காரணியாக மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். இந்த உணர்வை அனைத்து மக்களிடமும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த விழாவினை சிறப்பாக நடத்திய திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் அவர்களையும் வாகை குழுவினரையும் பெரும்பாக்கம் கிராம மக்கள் வரவேற்று நன்றி தெரிவித்தனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மரம் நடுவது உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.